Yamma yamma kaadhal ponnama, நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ள காயம்மாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா. அடியானோட காதல் கைரேக போல, பெண்ணோட காதல் கைக்குட்ட போல, கனவுக்குள்ள அவளை வச்சேனே, என் கண்ண ரெண்ட திருடி போனாளே, புல்லாங்குழல கையில் தந்தாளே, என் மூச்சு காத்த வாங்கி போனாளே. பொம்பளைய நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப, அந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில் நின்னு. முத்தெடுக்க போனால் உன் மூச்சொடங்கும் தன்னால், காதல் முத்தெடுத்த பின்னால் மனம் பித்தமாகும் பொன்னால். அவ கைய விட்டுதான் போயாச்சி, கண்ணு ரெண்டுமே பொய்யாச்சி, காதல் என்பது வீண் பேச்சு, மனம் உன்னாலே உன்னா போச்சு. காதல் பாத கல்லு முள்ளுடா, அத கடந்து போன ஆளே இல்லடா. காதல் ஒரு போத மாத்திர, அத போட்டுக்கிட்டா மூங்கில் யாத்திர. Yamma yamma kaadhal ponnama, நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ளே காயம்மாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா. ஓட்ட போட்ட மூங்கில் அது பாட்டு பாடக்கூடும், நெஞ்சில் ஓட்ட போட்ட பின்னும் மனம் உன்னை பத்தி பாடும். வந்து போனதாரு ஒரு நந்தவன தேரு, நம்பி நொந்து போனேன் பாரு, அவ பூ இல்ல நாரு.
என திட்டம் போட்டு நீ திருடாதே, அட்டம் என்ன நீ வருடாதே, கட்டெரும்பு போல் நெருடாதே, மனம் தாங்காதே தாங்காதே. வானவில்லின் கோலம் நீயம்மா, என் வானம் தாண்டி போனதெங்கம்மா. காதல் இல்லா ஊரு எங்கடா, எனக்கென்ன கட்டி கூட்டி போனாடா. எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, நீ என்ன விட்டு போனதென்னம்மா. நெஞ்சுக்குள்ளே காயம் ஆச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா. அடியானோட காதல் கைரேக போல, பெண்ணோட காதல் கை கொட்ட போல, கனவுக்குள்ள அவளை வச்சேனே, என் கண்ண ரெண்டும் திருடி போனாளே. புல்லாங்குழல கையில் தந்தாளே, என் மூச்சு காத்த வாங்கி போனாளே.